போன விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நடந்த coffee with DD நிகழ்ச்சியில நடிகர் தனுஷ் மற்றும் நடிகை keerthi suresh ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில இப்ப ரீசன்ட் டைம்ல உங்களை பத்தி வந்த கிசுகிசுல எதை நீங்க ரொம்ப ரசிச்சீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. எனக்கும் சதீஷ்க்கும் கல்யாணம் ஆகிருச்சுன்னு வந்த காசிப் தான் keerthi suresh பதில் சொன்னாங்க. ஒருவேளை ஆயிரம் ரூபாய் கொடுத்து சதீஷே இந்த நியூஸை போட்டு இருப்பாரோன்னு டிடி கமெண்ட் பண்ணாங்க. இந்த கமெண்ட்ஸ்க்கு ரிப்போர்ட்டர்ஸ் கடும் கண்டனம் தெரிவிச்சாங்க. எதிர்ப்பு அதிகமாகிறத உணர்ந்த டிடி அவங்க Twitter பேஜில் மன்னிப்பும் கேட்டாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அப்படி சொன்னது தமாஷாக தான். செய்தியாளர்கள் மீது நான் மிகுந்த மரியாதை வைத்திருக்கேன். அவர்களை காயப்படுத்த வேண்டும் என நான் நினைத்ததில்லை. அவர்கள் மனம் புண்பட்டிருந்தால் மன்னிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ட்வீட்டை பார்த்த அப்புறம் ரிப்போர்ட்டர்ஸ் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஹிட்டான ரியாலிட்டி ஷோல பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணுன்றத டிடி இப்போ உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இது போல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நயன்தாரா பற்றிய சில அரிய தகவல்களை இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். நயன்தாராவின் உண்மையான பெயர் டயானா மரியம் குரியன். ஆனால் படத்துக்காக தனது பெயரை நயன்தாரான்னு மாத்திக்கிட்டாங்களாம். இதுக்காக கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பெயர்களை தேர்வு செஞ்சு அதுல நயன்தாரான்ற நேமை செலக்ட் பண்ணாங்களாம்.